ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்க எப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக அடிப்பொலியாக சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரே ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை ரவுண்டாக வெட்டி தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கிழங்க குட்டி குட்டியாக நறுக்கணும். நீள வாக்கில் நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த நறுக்கின கிழங்க நல்லா கழுகி ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். அதுக்காக தண்ணி ஊற்றி அதில் உப்பு சேர்த்து அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். நல்லா வெந்த அப்புறமா இந்த கிழங்கு சீக்கிரம் வந்துடும், கொதித்ததுமே வந்துடும். ரொம்ப குழஞ்சிரவும் கூடாது, நல்லதாக இருக்கணும். அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டு ஒரு 4 வத்தல் மிளகு சின்னதாக கிள்ளி போட்டிருக்கிறேன். இந்த வத்தல் மிளகு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் இது கிழங்கு கூட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வத்தல் மிளகு நல்லா பொரிஞ்சதும் வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லையா கிழங்கு, அதை இது கூட சேர்க்கணும். பாருங்கள், இப்போ மிளகு நல்லா பொரிஞ்சாச்சு. இது கூட கிழங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி வேக வச்ச கிழங்கு இதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். எல்லா இடத்துலையும் அந்த மிளகு படும்படியாட்டு, அந்த எண்ணெய் எல்லாமே படும்படியாட்டு கிளறி விடணும். இப்போது இந்த நல்லா எல்லா இடமும் இது மிக்ஸ் ஆகி வந்ததும் இதில் சேர்க்குறதுக்காக தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இது கூடவே தேங்காயும் சேர்த்துடணும். இப்போ நல்லா கிளறி இறக்கிற வேண்டியதான். இது சுட சுட சுக்கு காப்பி கூட சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மழை காலத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஹெல்த்தியாக சாப்பிடலாம். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.